ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போது UIDAI வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.0 Aadhaar card கிட்ட ஸோ டீஆக்டிவேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் நம்முடைய Aadhaar Card இருக்கா இல்லையா, அதாவது நம்முடைய Aadhaar Card ஆக்டிவாக இருக்கா இல்லையா அப்படின்றத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த டீஆக்டிவேட் பண்ணுறதில் நம்முடைய Aadhaar Card இருக்கா அப்படின்றதையும் நம்ம ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஸோ எதுக்காக இந்த 2.5 கோடி Aadhaar Card வந்து டீஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸுமே நம்ம பார்க்க போகிறோம். அதாவது யாரெல்லாம் இதில் ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க பார்த்தீங்களா. ஸோ அதாவது ஒரு பர்சன் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய Aadhaar Card ஐ வந்து ஆட்டோமேட்டிக்காகவே டீஆக்டிவேட் பண்ணணும், அல்லது டீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம டீட்டெயில்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும் ஆன்லைன் மூலமாகவே. ஸோ அப்படி பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே அந்த Aadhaar Card ஐ யூஸ் பண்ணி ஸோ எனி ஃப்ராட் வேலை வந்து நடக்கலாம். ஸோ கவர்மெண்ட்டுடைய பெனிஃபிட்ஸ், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ ஒன்ஸ் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய Aadhaar Card ஐயும் ஸோ டீஆக்டிவேட் வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஸோ மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக ஒரு சில பேருடைய, அதாவது ஓவராலாகவே இந்த 2.5 crore Aadhaar card கிட்ட வந்து டீஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க இந்த UIDAI. So இந்த டீஆக்டிவேட் பண்ணதில் நம்முடைய Aadhaar Card இருக்கா, ஸோ தெரியாமல் ஒருவேளை நம்மளதும் டீஆக்டிவேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஸோ ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ நம்ம எப்படி நம்முடைய ஆக்டிவாக இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம ஈஸியாக ஆன்லைன் மூலமாக செக் பண்ணிக்கலாம். ஸோ செக் பண்ணுறதுக்கு முன்னாடி Aadhaarல என்னென்ன சர்வீசஸ்லாம் இருக்குது, ஸோ நம்மளதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ பயோமெட்ரிக்கை வந்து லாக் பண்ணலாம், ஸோ அன்லாக் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது நம்முடைய Aadhaar வந்து யூஸ் பண்ணாத அளவுக்கு ஸோ Aadhaar Card இல் நம்முடைய பயோமெட்ரிக்ஸை எல்லாத்தையுமே நம்ம மேனுவலாகவே லாக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய சர்வீசஸ் இருக்குது. ஸோ யாரெல்லாம் நம்முடைய Aadhaar Card ஐ யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தெரியணும் அப்படின்னாலும் ஸோ அத்தென்டிகேஷன் ஹிஸ்ட்ரிஸ் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். அதே போல் உங்களுடைய ஃபேமிலிஸில் யாருனா இறந்துட்டாங்க, அவங்களுடைய Aadhaar Card ஐ மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது, ஸோ ஃப்ராட் வேலை நடந்துடக்கூடாது, ஸோ வெல்ஃபேர் பெனிஃபிட்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸோ அதை வந்து அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே அவங்களுடைய டீட்டெயில்ஸை சப்மிட் பண்ணி அவங்களுடைய Aadhaar Card ஐ வந்து நீங்கள் டீஆக்டிவேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்முடைய Aadhaar Card ஆக்டிவாக இருக்கா இல்லையா அப்படின்றத எப்படி நம்ம ஆன்லைனில் செக் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ myaadhaar.uidai.gov.in அப்படின்ற வெப்சைட் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. ஸோ விசிட் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அதிலே கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா செக் Aadhaar வேலிடிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா ஸோ உங்களுடைய 12 டிஜிட் Aadhaar நம்பரை இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிவிடுங்க. ஸோ அப்படியே 12 டிஜிட் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மேத்தமெட்டிக்கல் கேப்சா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து கரெக்டாக டைப் பண்ணிவிடுங்க. ஸோ டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ப்ரொசீட் அப்படின்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா Aadhaar வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டட் அப்படின்ட்டு இருக்கும். கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டேட்டஸில் வந்து Not activated அப்படின்னு சொல்லி ரெட் கலரில் ஷோ ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய Aadhaar வந்து Deactivate ஆகிருக்கு அப்படின்றதா அர்த்தம். ஸோ இதில் வந்து ஸ்டேட்டஸில் எதுவுமே காட்டாமல் பிளாங்காக ஸோ உங்களுடைய ஏஜ் பாண்ட், அடுத்தது ஜெண்டர் என்ன, அடுத்தது என்ன ஸ்டேட்டு, அடுத்தது உங்களுடைய மொபைல் நம்பருடைய லாஸ்ட் நம்பர் என்ன அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனுமே இதில் ஷோ ஆகிருக்கும். ஸோ மற்றபடி வேறு எந்த இன்ஃபர்மேஷன்ஸுமே இதில் ஷோ ஆகாது. அதாவது ரெட் கலரில் ஹைலைட் ஆகிருக்கு, ஸோ ரெட் கலரில் உங்களுக்கு ஷோ ஆகுது அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய கார்டு வந்து Deactivate ஆகிருக்கு அப்படின்றதா மீனிங் வரும். இல்லை அப்படின்னா ஸோ உங்களுடைய கார்டு வந்து ஆக்டிவாக தான் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்கேஸ் ஸோ உங்களுடைய ஃபேமிலிஸில் வந்து யாருன்னா இறந்துட்டாங்க, ஸோ அவங்களுடைய Aadhaar Card ஐ எப்படி நம்ம ஆன்லைன் மூலமாக அதாவது Deactivate பண்ணுறது, ஸோ இ சர்வீஸ் சென்டருக்கு போகாமலே ஸோ ஆன்லைன் மூலமாகவே Deactivate பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஸோ இதே போல் இதே மெத்தடில் நீங்கள் உங்களுடைய கார்டை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஜஸ்ட் அதே தான் சேம் ப்ரொசீஜர்ஸ். அதுக்கு வந்து நீங்கள் லாகின் பண்ணணும். ஸோ உங்களுடைய Aadhaar Card கொடுத்து நீங்கள் யாருடைய ஃபேமிலி மெம்பர்ஸோ ஸோ அவங்களுடைய டீட்டெயில்ஸை கொடுத்து, அதாவது ஃபஸ்ட்டு உங்களுடைய Aadhaar நம்பர் என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ லாகின் பண்ணுறதுக்கு அந்த ரிப்போர்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிடலாம். இதில் வந்து report death in family members அப்படின்ட்டு இருக்குல்ல, report death a family members, so அந்த ஆப்ஷன்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ டிசீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ன, ஸோ யார் யாரெல்லாம் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் இறந்துட்டாங்க, அவங்களுடைய எந்த மாவட்டம், அடுத்தது அவங்களுடைய ஸ்டேட் என்ன, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அவங்களுடைய என்னைக்கு இறந்தாங்க, மேலா ஃபீமேலா, அடுத்தது அவங்க இறந்ததுக்கான டெத் சர்டிஃபிகேட்டு. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் தான். ஸோ அது எல்லாத்தையுமே அவங்க கேட்குறத வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் தமிழ்நாடு அப்படின்றத மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிடுவாங்க, ஆல்மோஸ்ட் வந்து ஆட் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே நம்ம டீட்டெயில்ஸை வந்து மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்படி சப்மிட் பண்ணணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா ஸோ எப்போ வேணாலும் நம்ம சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்னா ஸோ யார் இறந்துட்டாங்களோ ஸோ அப்ரூவல் பண்ண அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் இதில் ஆன்லைன் மூலமாக அப்லோட் பண்ணி ஜஸ்ட் சப்மிட் கொடுத்தா போதும். ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய அதாவது உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுடைய Aadhaar Card ஐ வந்து Deactivate பண்ணிடுவாங்க. அதுக்கு மற்றபடி வேறு எதுக்குமே எங்கேயுமே யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய Aadhaar Card ஐ வச்சு யாருனா யூஸ் பண்ணியிருக்காங்களா, அதாவது Aadhaar Card அத்தென்டிகேஷன் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி யாருனா யூஸ் பண்ணியிருக்காங்களா, உங்களுக்கே தெரியாமல் நடந்திருக்கா அப்படின்றது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயும் ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. ஸோ ஹோம் பேஜ்லேயே வந்தீங்க அப்படின்னா இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் லாகின் பண்ணணும். ஒன்று, உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள Deactivate பண்ணணும் ஆன்லைன்னா லாகின் உங்களுடைய Aadhaar நம்பரை என்ட்ரு பண்ணி நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அத்தென்டிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி ஒரு ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு சின்னதாக காலம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து என்ன டைப் ஆஃப் அத்தன்டிகேஷன், ஓடிபியா, பயோமெட்ரிக்கா, ஃபேஸ் அத்தன்டிகேஷனா, இந்த மாதிரி தம்ப் இம்ப்ரெஷன், ஸோ இந்த மாதிரி ரிலேட்டடான ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுக்கு என்ன ஆப்ஷன்ஸ், ஸோ மேலே ஃபஸ்ட் நம்ம ஹால், ஸோ எந்த மெத்தட் மூலமானாலும் ஸோ எப்படின்ற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு டேட்டு என்னில் டேட்லேருந்து என்னைக்கு டேட்டுக்குள்ளே உங்களது செக் பண்ணணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ யாரெல்லாம் செக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற லிஸ்ட்டு வரும். யாருமே சர்ச் பண்ணலை, ஸோ உங்களது யூஸ் பண்ணலை அப்படின்னா ஸோ நோ ரெக்கார்ட் பவுண்ட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ அப்போ வந்து உங்களது யாருமே யூஸ் பண்ணலை அப்படின்றது தான் மீனிங் வரும். ஸோ நீங்கள் உங்களுடைய Aadhaar Card ஆக்டிவாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸில் யாருனா இறந்துட்டாங்க அப்படின்னா ஸோ ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுங்கள். அடுத்தது அத்தன்டிகேஷன் ஹிஸ்ட்ரியும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for.